ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Vikram Mika channel. மறக்காமல் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ 104 பேருக்கு, சாரி 107 பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் then நான் நேற்றுக்கு எபிசோடு விஜய் சேதுபதி சார் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தார். சரி, நல்லா உண்மையாக நல்லா ஸ்மார்ட்டாக இருந்தார். அப்புறம் நேற்றுக்கு முத்துக்குமார், மிஸ்டர் முத்துக்குமார் வந்து ஒரு அந்த பண்ண வேலை கொஞ்சம் நல்லா இல்லை. முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து வீக்கெண்டில் வந்து ஒரு அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுவார். மக்கள்கிட்ட இது பண்ணுற மாதிரி ஒரு வீக்கெண்டில் மட்டும்தான் அவர் வந்து அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுவார். ஃபஸ்ட்டு கேப்டன்சி எப்போ நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு மாதிரி அங்கே ஒரு அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணார் ஃபஸ்ட்டு கேப்டன்சி அப்போ. யாரும் என் பேச்சு கேட்கல, என் பேச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணார். அதுக்கப்புறம் லாஸ்ட் 2 வீக்ஸாக ஒரு சிம்பத்தியாக க்ரியேட் பண்ணார். ஆமாம், சிம்பத்தி க்ரியேட் பண்ணிட்டு இருந்தார். Please Bigg Boss, please Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலையில் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி சாரி வெள்ளிக்கிழமை நிகழ்வு போடும்போது என்ன பண்ணாருன்னா, மிஸ் சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி இன்சார்ஜாக இருந்தாங்க, குக்கிங் இன்சார்ஜு. அதில் வந்து மிஸ்டர் முத்துக்குமார் வெஜிடேரியன் தானே, இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து சரி எடுத்து வைக்கலையா அவருக்கு ப்ராப்பராக, அதனால் வந்து ஒரு இஷ்யூ ஆக்கிட்டார். அதை இஷ்யூ ஆக்கி நான் ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன், அப்போ தான் உனக்கு தெரியும், அது சீரியஸ்னஸ் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இந்த வாரம் வந்து ப்ளே பண்ணியிருந்தாப்புல. பட் ஆனால் அது வந்து பெருசாக ஒன்றும் பேசப்படலை. ஸோ முத்துக்குமாருக்கு வந்து இப்போ வந்து பயங்கர குழப்பங்களாக இருக்கும். மிஸ்டர் ராயனை வந்து நம்ம உண்மையிலேயே நம்ம பாராட்டணும் மிஸ்டர் ராயனை. ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலான பர்சன். மிஸ்டர் முத்துக்குமாரும் சரி, மிஸ்டர் ராயனும் சரி, ரெண்டு பேரும் ஈக்குவலான பர்சன். கரெக்டாக அவங்க வார்த்தைகளை இவர் என்ன பண்ணுவார், இவர் வந்து கரெக்டான தமிழில் உச்சரிப்பார். பட் ஆனால் வந்து அவருக்கு வந்து கம்யூனிகேஷன் கொஞ்சம் 4 வார்த்தை இங்கிலீஷ் பேசுவார், ஒரு 2 வார்த்தை தான் தமிழ் பேசுகிறாரு மிஸ்டர் ராயன். அதனால தான் வந்து மிஸ்டர் ராயன் வந்து பின்தங்கி இருக்கார். உண்மையை சொல்லப்போனால் நல்லா அவரும் தமிழ் பேசி கரெக்டாக தமிழ் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா முன்னுக்கு வந்துடுவார் அவர். சீரியஸாக சொல்லப்போனால் அது எல்லாருமே வந்து பிக் பாஸ் வீட்டில், எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வீட்டில் எல்லாமே வந்து ஓரளவுக்கு லைஃப்பில் செட்டில் ஆனவங்க தான். எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரியை தவிர. அவனையும் நம்ம தூக்கி போட்டோம், அவனும் ஒரு தமிழன் தான், அவனையும் நம்ம தூக்கி போட்டோம். எனக்கு அவனையும் நம்ம தூக்கி போட்டோம். அப்புறம் மிஸ் பவித்ரா, போக போக பார்த்தா மிஸ் பவித்ரா தான் வந்து கப்படிப்பாங்க. ஈஸியாக ரிலாக்ஸ்டாக அழகாக உட்காந்து கப்படிப்பாங்க. பவித்ரா உண்மையிலே நல்ல ஹியூமன் பீயிங் தான். பட் ஆனால் வந்து நமக்கு உண்டான விஷயங்கள் நம்ம தான் கேட்கணும், அடுத்தவங்களை வச்சு கேட்கக்கூடாது. அது ஒன்று தான் பவித்ராட்ட எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. போயிட்டு அடுத்தவங்கள்ட்ட வந்து அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அவங்க அதாவது அந்த அவங்கள வந்து அவன் இப்போ வந்து 3 பேருக்கும், இப்போ பவித்ராவுக்கும் முத்துக்குமாருக்கும் ஜாக்லினுக்கும் சண்டைனா, மிஸ் பவித்ரா வந்து ஜாக்லின் போய் டேரெக்டாக முத்துக்குமார்கிட்ட போய் டேரெக்டாக பேச மாட்டாங்க. இப்போ ஜாக்லினுக்கும் முத்துக்குமாருக்கும் சண்டைனா ஜாக்லின் மூலியமாக போய் முத்துக்குமார் அடிப்பாங்க. இதுதான் வந்து பவித்ராவோட கேமே. அந்த பவித்ராவோட கேமே அதுதான். ஸோ அதனால தான் எனக்கு பவித்ராவோட கேம் பிடிக்காது. ஆனால் நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் தான் அவங்க. அப்புறம் மிஸ்டர் அருணை பற்றி சொல்லவே தேவையில்ல. அவர் ஓகே, ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ஆள். ஒரு பா என்ன இப்படியும் நான் பயங்கரமாக கேம் விளையாடுறது மிஸ்டர் அருண். உண்மையாக சொல்லப்போனால் பயங்கரமாக கேம் விளையாடுறாரு. மிஸ்டர் விஷால் உண்மையிலே செம்ம கேமர். அவர் கெடுத்துக்கிட்டார். உண்மையிலே செம்ம கேமரு, கெடுத்துக்கிட்டாப்புல. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கெடுத்துக்கிட்டார். உண்மையிலே செம்ம. அவர் வந்த மாதிரியே இருந்திருந்தாருன்னா இந்நேரத்துக்கு சூப்பராக இருந்திருக்கும், சீரியஸாக சொல்லப்போனால். அப்புறம் மிஸ் ஜாக்லின் அவங்க வந்து இந்த வாரமோ அடுத்த வாரம், மிஸ்டர் ஜாக்லின் தீபக்லாம் இந்த வாரமோ அடுத்த வாரம், வர வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ மஞ்சேரி இன்னைக்கு போயிடுவாங்க. அப்புறம் வேறு என்ன, வேறு முத்துக்குமாரை வந்து இந்த மாதிரி நேற்று விஜய் சேதுபதி சார் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. என்ன முத்து, நீங்கள் தான் ரெஃபரியா, நீங்கள் அவர் மேலே இடத்துல வந்து சொன்னால் தான் வந்து கேமை ஹோல்ட் பண்ணணும், நீங்களே கேமை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து பிக் பாஸா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாப்புல மிஸ்டர் முத்துக்குமார். முஸ்லிம் அங்கேயே கன்ஃபியூஸ்ட் ஆயிடுவார், பயங்கரமாக கன்ஃபியூஷனில் இருப்பார் மிஸ்டர் முத்துக்குமரன். அதே மாதிரி ரயானுக்கும் ஒரு பாடம் வேணும். அவரும் ஆட்டிடியூட் பயங்கரமாக தான் இருக்குது. மிஸ்டர் ரயானுக்கும் ஆட்டிடியூட் பயங்கரமாக தான் இருக்குது. அவருக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லெசன் டீச் பண்ணணும் மிஸ்டர் விஜய் சேதுபதி சார். அப்புறம் வேறு என்ன, வேறு நேற்றுக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபைனலே இன்னைக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு மிஸ்டர் ரயானுக்குன்னு ஆல்ரெடி நல்லா தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி மிஸ்ஸஸ் மஞ்சரியும் வெளியே போயிடுவாங்க, எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் மிஸ்டர் ராணுவ எவிக்ட் ஆனது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஓட்ஸ் பயங்கரமாக உழுவுது அவருக்கு, அதனால தான் வெளியே இப்போ பிஆர் வச்சுக்கிறது தப்பே கிடையாது. சொல்லப்போனால் ப்ரமோஷன் பண்ணுறது, அதாவது பர்சனல் ரிலேஷன் மேனேஜர் வந்து ப்ரமோட் பண்ணலாம், ஏன் காசு கொடுத்து கூட கூட்டத்தை செட்டுக்கு கூப்பிட்டு போகலாம். ஆனால் வந்து பாட் ஓட்ஸ் போடுறது இந்த மாதிரி, ஆமாம், அந்த இது என்ன சொல்லுவாங்களே, இந்த கல்லை இது என்னது என்ன ஓட்டுறது, கால் சென்டர் மூலியமாக ஓட்டு போடுறது. போன சீசனில் தான் நம்ம பார்த்தோமே, அது இருந்தால் தான் அனுப்பிச்சிருவாங்க. போன சீசனில் தான் நல்லா வெட்ட வெளியே காமிச்சிட்டாங்க பிக் பாஸில். கல்ல இது என்னது கால் சென்டர் ஓட்டு, பாட் ஓட்ஸு என்னென்னு கரெக்டாக காமிச்சாங்க. So that's it.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை ரிவ்யூ பண்ணவே மாட்டேன், ஏதோ ஆசையாக பண்ணியிருந்தேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.